அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து உளுந்து விவசாயத்தை பற்றி பார்க்குறேங்க. உளுந்து விவசாயத்தை வந்து மஞ்சள் வண்ண மொசைக் வைரஸ் பற்றி பார்க்குறேங்க. இந்த வைரஸ் வந்ததுன்னா ஒட்டுமொத்த விவசாயமும் முழுமையாக பாதிக்கப்படுங்க. இந்த வைரஸ் வந்து எதனால் பரவுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஈ தாக்குதலால் இந்த நோய் வந்து பரவுதுங்க. அதாவது ஒரு செடியில் வந்து மஞ்சள் தேமல் நோய் உருவாச்சுன்னா அந்த செடியை தாக்கக்கூடிய அந்த பூச்சி, அந்த வெ வெள்ளை ஈ வந்து அந்த செடியை கடிச்சிட்டு அடுத்த செடியை போய் கடிக்கும்போது அந்த பூச்சிகளால் வந்து இந்த நோய் பரவுதுங்க. இது வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எங்கே ஒரு சில இடத்துல இருந்தாலும் இது வந்து வேகமாக பரவுங்க. அதனால் அந்த செடி வந்து மஞ்சள் தேமல் நோய் வந்து எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும்போது நம்ம செடி வந்து முழுமையாக அப்புறப்படுத்திடுங்க. அப்படி அப்புறப்படுத்தாமல் விட்டுட்டுனா அந்த வெள்ளை ஈ மூ மூலமாக வந்து இந்த நோய் வந்து முழுமையாக நம்ம தோட்டத்தில் வந்து பரவிடுங்க. அப்படி பரவும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மகசூல் வந்து முழுமையாக பாதிக்கப்படுங்க. இந்த நோய் வந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் கூட காய்க்காதுங்க, காயே காய்க்காது. அப்படி செடியும் வீரியமாக இல்லாமல் அப்படியே ஒரு மலட்டுத்தன்மையான மாதிரி அப்படியே பூ பூ பிஞ்சு எடுக்காமல் செடியை வந்து செத்து போயிடுங்க. இதை வந்து நம்ம முழுமையாக கண்ட்ரோல் பண்ண வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து அக்னியாஸ்திரம் பூச்சி வெட்டி அடிக்கலாங்க, கற்பூர கரைசல் அடிக்கலாம், உயிர் உரம்னா வெட்டிசில நகானி, பெவரியா பேசியானா அந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து தெளித்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. முழுமையாக வந்து நம்ம வந்து கற்பூர கரைசல், அக்னியாஸ்திரம் பூச்சி நம்ம தெளித்து நம்ம வந்து இதை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாங்க. நோய் பரவிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி சூடோமோனஸு, நூறு மில்லி ட்ரைகோடர்மா இப்படி கலந்து நம்ம வந்து தெளிக்கலாங்க. தெளித்தா நோய் வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகுங்க. முழுமையாக கண்ட்ரோல் வந்து நம்ம பூச்சி தான் கண்ட்ரோல் பண்ணணும். நோயை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சாத்தியம் வந்து கம்மிங்க. அப்புறம் வந்து தேமோர் கரைசல், பஞ்சகாவியம் இது கூடலாம் நம்ம வந்து சூடோமோனஸை வந்து கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுக்கலாங்க. நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சில வழிகள் நம்ம செய்யலாங்க. முழுமையாக நம்மளோட கண்ட்ரோல் ஃபுல்லாகவே வந்து வெள்ளை தாக்குதல் நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். மற்றபடி இந்த நோய் வந்து நம்ம நிலத்துக்குள்ளே வராதுங்க. மற்றபடி உளுந்து விவசாயம் ஆரம்பத்துலேருந்து ஸ்டேஜ் பண்ணும்போது நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணி பண்ணணுங்க. அதாவது சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா இதெல்லாம் வந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணி நம்ம உளுந்து விவசாயம் பண்ணும்போது அந்த நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து ஏதோ ஒரு சில செடி இந்த மாதிரி மஞ்சள் தேமல் நோய் வந்த பிறகு அந்த செடியை தாக்கக்கூடிய பூச்சிகள் மட்டும்தான் பூச்சிகளால் மட்டும்தான் இந்த நோய் தான் பரவுது. அந்த நோயை நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. விதை நேர்த்தி பண்ணும்போது நோய் வந்து முழுமையாக கண்ட்ரோல் ஆகுங்க. அல்லது சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா வந்து வேர்பாசனங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு லிட்டர் எடுத்து வேர்பாசனம் பண்ணும்போது இந்த நோய் வந்து ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் பண்ணலாங்க. அப்புறம் வந்து நிலத்தோட பார்டர் ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மஞ்சள் சோளம் அந்த மாதிரி உளுந்து பயிர் அதெல்லாம் நம்ம வந்து மற்ற விவசாயம் பண்ணும்போது பார்டர் கிராப்பில் பண்ணலாங்க. இப்போ வந்து இந்த நோய் பார்த்திங்கன்னா உளுந்து, வெண்டை, மொச்சை, துவரை இந்த மாதிரி பயிர்கள்லாம் வந்து இந்த ஈஸியாக வந்து இந்த நோய் தாக்குங்க. பச்சை பயிரெலாம் வந்து ஈஸியாக தாக்குங்க நோய். அந்த மாதிரி பயிருக்கு வந்து அதோட ஆப்போசிட் பயிர் இப்போ வந்து உளுந்து பண்ணுறோமா, சுற்றி வந்து சோள பயிர் வந்து ஊடு பயிராக வைக்கணுங்க. நிலத்தோட பார்டர் கிராப் பண்ணணுங்க. இப்போ மொச்சை பயிராக மொச்சை பயிர் சோள பயிர் பண்ணுங்க. சோளமே நம்ம பயிராக பண்ணும்போது பார்டர் கிராப் வந்து உளுந்து போடணுங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பண்ணும்போது இந்த இந்த வெள்ளையில வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலே வந்து ஸ்டார்ட் நம்ம நிலத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து நம்ம கவர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அதுபோக நம்ம வந்து பூச்சி வாட்டி வந்து குறைஞ்சபட்சமாக இயற்கை விவசாயத்தில் ஒரு பத்து நாள் ஒரு நாள் பாஞ்சு நாள் ஒரு தடவை ஏதாவது ஒரு பூச்சி வாட்டியை நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணுங்க. இந்த நோய் பரவாமல் இருக்க நம்ம ஏதாவது ஒரு பூச்சி வாட்டி நம்ம கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த நோய் வந்து பரவாமல் பார்த்துக்கலாங்க. நோய் வந்து நிலத்துல அதிகமாக பரவ விட்டுட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பரவி விடுங்க. இது இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி சில சாத்தியங்கள் செஞ்சு நம்ம பயன்படுத்தி விவசாயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய வேண்டும். அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.